ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பேர் வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காப்பா, இந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் நிறைய பேர் பண்ணுறா பத்தியில ஆற்றுல. அந்த மாதிரி பண்ணும்பொழுது நாங்கள் ஆத்துக்காரரோட சந்தோஷமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருக்கா. தாராளமாக இருக்கலாம். எந்த தெய்வமும் வந்துட்டு ஆத்துக்காரரை நீ அவாய்ட் பண்ணிட்டு எனக்கு பூஜை பண்ணுன்னு கண்டிப்பாக சொல்லாது. அன்டில் அன்லஸ் நீங்கள் வந்துட்டு இப்போது ஏதோ காப்பு கட்டிக்கின்ற கேள், இல்லை கோவிலுக்கு மாலை போட்டுருக்கேள், அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பான முறையில் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும். மற்றபடி ஆற்றுல பண்ணுற பூஜைகள், நான் நாளைக்கு வாராகிக்கு விளக்கேற்ற போகிறேன், அப்படி இல்லாட்டி நாளைக்கு வேறு ஏதாவது இந்த ஆற்றுல ஏதாவது பூஜை பண்ண போகிறேன், அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் தாராளமாக, ஏன்னா இதனாலேயே நிறைய பேருக்கு பிரச்சனை வரும்பா. என்ன நீ எப்போத்தாலும் பூஜை புனஸ்காரங்கிறா அப்படி இப்படிங்கிற மாதிரி ஆத்துக்காருக்கும் சண்டை வரும் ஒன்று. ரெண்டாவது, அப்போ அப்படி ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சுன்னா அது அப்படியே ஒரு மாதம் ஆகும். அதனால பெரிய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ அதனால தயவு பண்ணி இந்த மாதிரி காரியங்களுக்காக அப்படி இருந்தேன்னா மறுநாள் காத்தால நல்லா வெ வெள்ளத்தை ஊற்றி நல்லா குளிச்சுட்டு ரெண்டு உப்பையும் போட்டுக்கோங்க. உப்பை போட்டு குளிச்சுட்டு ரெண்டு மஞ்சப்பொடி போட்டு நம்ம ஆற்றுல வந்துட்டு லை லைட்டாக வெள்ளத்தை விட்டு தொடச்சி விட்ருங்க. மஞ்சப்பொடிக்கு ஈடு எதுவுமே கிடையாது. மஞ்சள்ங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு கிருமி நாசினியும்பா ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் சுத்தமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான சிறப்பான பொருள் அது. ஸோ அதனால மஞ்சள் தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு ரெண்டு உப்பு போட்டுக்கோ, உப்புக்கல்ல போட்டும் குளிச்சுட்டு ஆற்றுலையும் ரெண்டு முடிஞ்சால் ரெண்டு உப்பையும் மஞ்சளையும் சேர்த்து தொடச்சி விட்ருங்க. தொடச்சிட்டேன்னா போதும், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா இவர் ஒருத்தி வந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு வேண்டினாலே, எங்கள் ஆத்துக்காரர் மாலை போட்டுருக்கார் ஐயப்பனுக்கு, ஐயப்பனுக்கு மாலை போட்டுருக்கார், ஆனால் என் மூஞ்சியை கூடி பார்க்க மாட்டேங்கிறார். நான் சமைச்சாலே அது என்னை மூஞ்சியை பார்க்காமலே அவர் சாப்பிட்டுட்டு போயிடுறார், என்கிட்ட பேச மாட்டேங்கிறார், முகம் கொடுத்து எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு சொல்லி ஐயப்பனை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு வேண்டினாளாம். அப்போ ஐயப்பன் வந்து சொன்னாராம், அவர் மனசில் எந்த கலங்கமும் வரப்படாதே அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா பொண்டாட்டி இருக்கும் பொழுது மாலை போட்டுட்டு இருந்தால் அவளை உன்னை பார்க்கும் பொழுது நேருக்கு நேரம் ஐ கான்டாக்ட், உன் கண்ணை பார்த்துட்டாருனாக்கா மேபி அவருடைய மனசில் என்னமாவது ஒரு கலங்கங்கள் ஏற்படுமோ அப்படிங்கிறதுக்காக தான் உன்னை அவர் பார்க்காம இருக்கார். இந்த பூஜை முடிச்சுட்டு உன்கிட்ட எப்பவும் போல அவர் சந்தோஷமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி ஐயப்பனே வந்து சொல்கிறாராம். ஸோ இந்த மாதிரி சபரிமலைக்கு மாலை போட்டுட்டாலும் சரி, முருக பெருமானுக்கு மாலை போட்டுட்டாலும் சரி, இல்லை ஊரில் திருவிழா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கையில் காப்பெல்லாம் கட்டிப்பா பத்தியலா, இந்த மாதிரி காரியங்கள் பண்ணும்பொழுது தயவு பண்ணி அவாய்ட் பண்ணித்தான் ஆகணும். மேபி அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆற்றுல இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணும்பொழுது இந்த மஞ்சள் இந்த மாதிரி இதை நீங்கள் பண்ணிட்டேன்னாக்கா கண்டிப்பான முறையில் அந்த தீட்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக போயிடும். அதனால் இதை நீங்கள் அவர் வந்துட்டு ஐயப்பன் உடனே சொன்னாரா, என்னுடைய இந்த மாதிரி ஒரு மண்டலம் விரதம் இருந்து, இப்போல்லாம் நாலு நாளைக்கு விரதம்ங்கிறா, அஞ்சு நாளைக்கு விரதம்ங்கிறா. இப்போல்லாம் அவள் நினைக்கிறது தான் இப்போ தெய்வம் இல்லை. இப்போ மனுஷன் என்ன நினைக்கிறாளோ அவளுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு வந்துடுறா. அது என்னமோ அது தெய்வம் வேற வழி இல்லாமல் அதையும் பொறுத்துக்கிட்டு இருக்கு பாவம். ஸோ எப்படி எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் வந்துட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து என்னை வந்து பார்த்துட்டு திரும்பி இங்கே வரவாளுக்கு எல்லாருக்குமே தவறு பண்ணாமல் இருக்கிறவாளுக்கு அவளுக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து பதினெட்டு படி ஏறுறா பத்தியா, படிப்படியாக அவளை உயர்த்தி கொண்டு வருவேன் ஒன்று. ரெண்டாவது அவளுக்கு வந்துட்டு தாலி பாக்கியத்தை முழுக்க முழுக்க நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி, சுமங்கலி பாக்கியத்தை கொடுப்பேன்னு சொல்லி ஐயப்பனே சொன்னாராம். ஸோ இந்த மாதிரி நிறையா பேர் கேட்டதுனால தான் இந்த பதிவு போடுறேன். ஸோ எல்லாரும் பயப்படாததுக்கு தெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்கோ. ஓம் சுவாமியை சரணம் ஐயப்பா.